முருகன் உண்மையிலேயே வாழ்ந்ததற்கான 3 ஆதாரங்கள். முதல்ல திருச்செந்தூர்ல இருக்க நாழி கிணறு. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா கடலுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கு. ஆனாலும் அந்த கிணத்து தண்ணி நல்ல தண்ணி மாதிரி இனிக்குது. காரணம், அந்த கிணறை முருகன் தன்னோட வேலை பயன்படுத்தி குத்தி தான் அந்த கடலுக்கு பக்கத்திலே உருவாக்கியிருக்காரு. இருந்தாலும் கடற்கரையிலே இருக்கிற இந்த கிணத்து தண்ணி மட்டும் எப்படி இனிக்குதுன்னு ரொம்ப ரொம்ப மர்மமாக இருக்கு. அதனால தான் அந்த கிணறை முருகன் உருவாக்கிக்கிறான்னு நம்பப்படுது, முருகன் வாழ்ந்தாருன்னு நம்பப்படுது. ரெண்டாவது முருகனோட கால்பாதம். ஞானமலை முருகன் கோயிலில் இந்த முருகனோட கால்பாதம் இருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே அந்த மயிலோட கால்பாதமும் வச்சிருக்காங்க. முருகன் முதல்ல உலகத்தில் வச்ச கால்பாதமாகவும் முருகனோட கடைசி கால்பாதமாகவும் முருகனோட உண்மையான கால்பாதமாகவும் இந்த ஞானமலை முருகன் கோயிலில் இருக்கிற கால்பாதம் இருக்கு. பல இடங்கள்ல முருகனோட கால்பாதம் ஏகப்பட்டது சொல்றாங்க. ஆனாலும் முருகனோட உண்மையான கால்பாதமா இந்த கால்பாதம் தான் சொல்றாங்க. மூணாவது திருத்தணி மலையில இருக்க பவள நகைகள். இந்த நகைகள் பார்த்தீங்கன்னா வள்ளியை முருகன் திருமணம் செய்யும் போது அந்த வள்ளி அணிந்திருந்த நகைகளை தான் இருக்கு. ஸோ அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரையுமே அந்த பவள நகையை ரொம்பவே பாதுகாத்துட்டு வராங்க. அதில் சில நகைகள் பார்த்தீங்கன்னா முருகன் அணிந்திருந்த நகைகளும் இருக்கு. ரொம்ப முக்கியமாக இந்த முருகனோட மனைவி வள்ளி வாழ்ந்ததற்கும் ஏகப்பட்ட சான்றுகள் இருக்கு வள்ளி முருகன் கோவிலில். அப்படி பார்த்தா முருகன் ஒரு தமிழ் கடவுள், தமிழ்நாட்டில் வாழ்ந்த கடவுளாக தான் இருக்காரு.